ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ப்ரமோ ஷூட் ஆரம்பிச்சிருச்சா, என்னையா சொல்கிறீங்க? அப்படிப்பட்ட ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிரதீப் ஆண்டனி அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ, சும்மா ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. டடா படத்தோடைய இயக்குனர் கூட சேர்ந்து ஆனந்த விகடன் அவார்ட்ஸில் வந்து அவர் வந்து சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரவீனா அவர்கள் அவங்களுக்கான ஒரு வெப்சீரிஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றின என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸு. அடுத்து சனம் அவர்கள் ஒரு ஹாட்டான ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, இந்த நேரத்தில் இது எதுக்குறா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொங்கி எழுந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்கும். அடுத்து குக் வித் கோமாளியுடைய டிஆர்பி கடைசி வெளியே இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வெங்கடேஷ் பத் அவர்கள் டாப் குக்கு டூப் குக்கோட பீட் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு வேவ்லென்த்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து எம்எஸ் பாஸ்கர் ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிக் பாஸ் மலையாளம் ஓடிடிக்கான ஒரு சீசன் அடுத்து உடனே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல். அப்போ மலையாளம் ஓடிடி வந்துச்சுன்னா தமிழ் ஓடிடி வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஆனால் முன்னாடி இல்லை பின்னாடி அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து இன் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் எயிட்டுக்கான தமிழ் ப்ரமோ ஷூட் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற ஒரு அஃபீஷியலான ஒரு தகவலே நமக்கு வந்து வந்துருச்சு. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய இன்டர்னல் இந்த ஆஃபீஸ் டீம் வந்து தக் லைஃப் படத்துக்காக கமல் சாரோடைய ஒரு வேலைகள் வந்து பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது கால் ஷீட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து அந்த படத்தில் நடிக்கக்கூடிய ஜிஜு ஜார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அந்த நபருக்கு வந்து காலில் ஸ்ப்ரைன் ஆகிடுச்சு. அதாவது ஆக்சுவலாக அவருக்கு வந்து படப்பிடிப்பு அப்போ கிடையாது, அது இல்லாத டைம் தான். பட் அவருக்கு தேவையான சீனை வந்து முடிச்சிட்டாரு. இப்போ அவர் அடுத்து வந்து ஃபாரினுக்கு வந்து போகணும், சரிங்களா? ஸோ அதை வந்து இப்போ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு பத்து நாள் டிலே ஆகிடுச்சான். ஸோ கமல் சாருக்கும் வந்து பிக் பாஸ் ஷூட் வந்து அந்த டைமில் வந்து சரி நம்ம சும்மா தானே இந்த டைமில் இருக்கோம், இதை வந்து இதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம அடுத்து ஃபாரின் போயிட்டோம்னா ஒரு டூ மந்த்ஸ் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜூலை ஆகஸ்ட் ஆயிரும். ஸோ டக்கு டக்குன்னு வந்துட்டு அவசர அவசரமாக ப்ரோமோ பண்ண முடியாது. அதுக்காக முதலே பண்ணி வச்சிட்டாங்கன்னா இது வந்து போன வாரம் நடந்தது. ஜூலையிலே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிட்டார் ப்ரோமோ. ஆகஸ்ட்டில் நமக்கு முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜூன் எண்டில் பண்ணார்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இப்பயும் நடக்க போகுது. ஸோ ஜூன் எண்டில் வந்து கமல் சார் வந்து பண்ணிட போகிறார் அப்படிங்கிறது தான். இன்னும் அடுத்த வாரத்தில் ஒரு நாளில் கண்டிப்பாக ப்ரொமோ ஷூட் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான். இந்த வட்டம் என்ன கான்செப்டாக இருக்க போகுது? ரெண்டு வீடா, இல்லை என்ன வீடு, இல்லை மூணு வீடா, இல்லை ஒரு வீடா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கியூரியாசிட்டி வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். இல்லை ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு ப்ரொமோ எடுத்துகிட்டு போகிறா போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மூணு நாள் ஷூட் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு நாள் ஷூட் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வேல்யூபிளான ஒரு லாங் டைம் ஒரு ப்ரொமோ கமல் சார் வச்சு ஷூட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். ஸோ ஆக மொத்தம் ப்ரொமோ வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னாலும் அதை பற்றி ஒரு தகவல் கூட நமக்கு வந்து வெளியே கசியில் போன வட்டம். அதே மாதிரி தான் இந்த வட்டமும் தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதுதான் வந்து பாயிண்ட். ஏன்னா நம்ம நினச்சிட்டு கண்டிப்பாக இப்போ வந்து வந்துடும் அந்த ஸ்டில்லு, இல்லை எப்படியாச்சும் நமக்கு வந்து க்யூரியாசிட்டி வந்து வந்துக்கிட்டே இருந்தது, கரெக்டாக வந்து நடந்துச்சா இல்லை எப்படி இருப்பார் கமல் சாரோடைய லுக் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் அது எதுவுமே வந்து வெளியே வரல. பட் காஸ்டியூம் டிசைனர் பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறது கமல் சாருக்கு அவர் கொடுக்குற காஸ்டியூம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஒழுங்காக வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா டவுட்டும் இப்போ கிளியர் ஆயிடுச்சுங்க. பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ஹோஸ்ட் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வட்டம் எப்படியாச்சும் கமல் சார் வந்து பண்ணிடுவார். நெக்ஸ்ட் இயர் தான் அவர் எம்பி ராஜ்யசபா வந்து ஆகிறதுனால கண்டிப்பாக வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவுன்னு சொல்லியிருந்தோம். இந்த வட்டமும் வந்து விஜய் சேதுபதியெல்லாம் வந்து ஒரு டாக் வந்து ரூமர் போயிட்டு இருந்துச்சு நேற்று, அதை பற்றி கூட வீடியோ போட்டிருந்தோம். பட் அந்த ரூமர்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு நான் தான்டா இந்த ஹோஸ்ட், வேற எவன்டா இருக்கான் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக வரவேற்போம். ஏன்னா பிக் பாஸ் அப்படிங்கிறது நான் உள்ளே வந்தது ரிவ்யூவுக்கு காரணமே வந்து கமல் சார் தான். இல்லாட்டி நான் வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட் சீசன்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது இதை நம்ம பண்ணால் என்ன, ஏன் ஒரு ரிவ்யூவாக பண்ணக்கூடாது, ஒரு மீடியாவில் நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப இதை ஒரு நம்ம பார்த்தா எடுத்து ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனே கமல் சார் மூலமாக தான் வந்தது. அது இது வரைக்குமே எனக்கு வந்து தொடர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த ஒரு வேவ் லெங்க்த்து, அந்த ஒரு பல்ஸு. கமல் சார் சைன் பண்ணிட்டாரு. ப்ரொமோவும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஷூட் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஷூட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் தான். ஸோ ஆடிஷன்ஸும் அடுத்தடுத்து வந்து ஆரம்பிக்கும், அடுத்தடுத்து கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும். ஸோ அடுத்தடுத்து நம்ம பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் வந்து சேனல் பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, திருப்பியும் பேக் என்ன வரப்போகுது அப்படி இப்படின்ட்டு. பட் இந்த வாட்டம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக உடைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ பார்ப்போம், இது ஒரு பாயிண்ட். ஓகேவா? அடுத்து நம்ம ரவீனா அவர்களுடைய வெப் சீரிஸ். ஸோ ரவீனா வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், she has a very good talent அப்படிங்கிறது. ஸோ அவங்க வந்து இந்த இதை வின் பண்ணலைன்னா கூட அந்த ஏஜுக்கு பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதை போய் அவ்வளோ நாள் இருந்துட்டு வந்துட்டு வெளியே வர்றது அப்படிங்கிறது. பட் அவங்க வந்து இப்போ வேறு மாதிரி ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீசன் டூன்னு சொல்லிட்டு ஆகால ஒரு வெப் சீரிஸ் வந்து ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. அதில் வந்து இவங்க வந்து ஒரு ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டு. ஏதோ ஒன்று வெப் சீரிஸ் அப்படிங்கிறதும் ஒரு அடுத்த ஒரு லெவல் போகிறது தான் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஸோ அவங்க கரெக்டாக அந்த பயணம் கரெக்டாக இருக்குது. சீரியல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் போனாங்க, இனிமேல் சீரியல் பண்ணாமல் அடுத்தடுத்து வெப் சீரிஸ் அந்த மாதிரி அவங்களுடைய கிராஃப் வந்து போயிடுச்சு அப்படின்னா வேறு லெவல் தான். ஸோ வந்ததுக்கான பலனை அவங்க வந்து அடைந்து விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்து பிரதீப் ஆண்டனி கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணுங்க. ஸோ மனுஷன் தெறிக்க விட்டான், ஒரே ஒரு இன்டர்வியூ தான், சரியா? என்ன எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இதுக்கு தான் ப்ரொமோஷன்ஸுக்கு ஏதாவது வந்து பட வாய்ப்புக்கு கொஞ்சம் எழுதுவாங்க, நல்லா எழுதுவாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக விகடன்லேயே இதுதானே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி அடித்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வந்து பிரதீப் வந்து அடிச்சு தூக்கி காலி பண்ணிட்டாப்புல. நமக்கே பார்க்கும் பொழுது டேய் யாரா நீ, எங்கேருந்துடா வர அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு போல்டான ஒரு ஆன்சர். அந்த டேரக்டர் கூட, டடா படத்தோட டேரக்டர் கூட அப்படியே பார்த்துட்டு எதுக்கு வந்தோம் அப்படின்னா, நான் வந்து டிவியில் பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து, அதுக்கு இப்போ வந்து பார்த்துருக்கேன், இப்போ நேரில் பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இவர் வந்து இல்லைங்க இங்கே வந்தால் ப்ரொமோஷன்ஸ் வரும், நாங்கள் நாலு பேர் நல்லா எழுதுவாங்க, நாங்கள் அதனால் வந்தேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டார். டேய் யாரா அவன் அப்படின்ற மாதிரி அது ஒன்று. அடுத்து ஒரு பிரேக்கிங்கான பாயிண்ட் என்ன அப்படின்னா, யார் கூட கான்டாக்டில் இருக்கீங்க பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு அப்படின்னு சொன்னா, யுகேந்திரனும் விசித்ரா மேம் மட்டும் தான் பேசுகிறாங்க, மிச்சம் யாருமே எனக்கு பேசுறதில்லை, யாருமே வந்து அந்தளவுக்கு பெரிய இது இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாரு. அடுத்து டைரக்ஷனை வந்து இப்போதைக்கு ஹோல்டு பண்ணியிருக்காராம், ப்ராஜெக்ட்ஸ் தான் போயிட்டு இருக்கான், ஒரு மூணு ப்ராஜெக்ட் கேட்டு வச்சிருக்காராம் கதையை. ஸோ இனிமேல் தான் அதை பற்றி அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுக்கு இல்லாமல் அப்டேட்டா அப்படின்ற மாதிரி அவர் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சுட்டு கிளம்பிட்டாப்புல அப்படிங்கிறது தான். ஸோ என்ன இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து அவர் வந்து பேசியிருக்கலாம் அவருடைய பங்குக்கு, பட் ஓகே முடிஞ்சு போச்சு, இனிமேல் பேசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவர் விட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம். That's okay. அடுத்து வந்து சனம் ஷெட்டி அவர்களுடைய ஒரு ஃபோட்டோ ஷூட்டுங்க. என்ன ஃபோட்டோ ஷூட்டு கருமாந்திரம் முடிச்சது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சனம் ஷெட்டி ஒரு மக்கள் no Sanam no Bigg Boss அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வியாக பயங்கரமாலாம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஆ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரேஞ்சுக்கு போயிருச்சு அப்படின்னா, பிக் பாஸ் ரிவ்யூவில் உட்காந்தாங்க போன வட்டம். என்னங்க பிக் பாஸ் போயிட்டு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கேலே வந்து இறங்கிருச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து பட வாய்ப்பு இருக்குது அப்படி இப்படின்னாங்க, கடைசி ஒன்றுமே இல்லை. சும்மா சரி என்ன இது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஹாட்டான ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, ஒரு பிக்கினி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறாங்க. ஸோ எதுக்கு இந்த சினிமா வாய்ப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்கிறாங்க. என்னம்மா அவங்கள இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம், நான் என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோனே பண்ணாங்க, ஃபோன் பண்ணி என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க அவங்கள அப்படின்ட்டு. ஸோ இந்தளவுக்கு ரொம்ப கீழ்த்தனமாக போய் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேண்டாம்னு நினச்சிக்கிறேன். ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. எனக்கும் வந்து ஒரு மரியாதை இருந்தது, அதுவும் வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ it's very bad. கேட்டால் சினிமா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் நாகரிகம் கடைபிடித்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்து குக் வித் கோமாளியோட T R P four point five, four point nine, five point two கிட்ட வந்திருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே தெரியும், லான்ச்சிங் எபிசோடே வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிட்டே இருந்துச்சு டாப் குக்கு. ஸோ அவங்களும் வந்து முட்டி மோதி உள்ளே வந்து போராடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பிக் பாஸ் ஓடிடி மலையாளம் பற்றி பேசி ஆகணும். பிக் பாஸ் மலையாளம் முடிய போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஓடிடி அடுத்து முடிஞ்ச கையோட ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மலையாளம் பொறுத்த வரைக்கும் முதல் ஓடிடி, ரெண்டாவது ஓடிடி கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எப்படி பண்ண போகிறாங்க, என்ன இது அப்படிங்கிறத வந்து எங்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா, கிராண்ட் ஃபைனல் நடக்குதுல்ல, அப்போ தான் பிக் பாஸ் மலையாளத்தோட ஓடிடி இருக்கான். டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணோம். சரி ஓகே, அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலையாளத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டா தெலுங்குலேயும் கன்ஃபார்மாக இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஸோ சீசன் டூ தமிழில் அல்டிமேட் இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக கன்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.